சென்னை கோயம்பேடு பல்லவன் நகர் அருகே மாநகராட்சி பள்ளி சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அங்கு தாழ்வாக செல்லும் மின்கம்பியை மாற்றுமாறு அதிமுக கவுன்சிலர் வீடியோ வெளியிட்டு கோரிக்கை விடுத்துள்ளார்.
பள்ளி மாணவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே பார்த்துங்க சார், ஸ்கூலுக்கும் இந்த ஒயருக்கும் எவ்வளோ கிட்ட இருக்குது பாருங்கள். இதை உடனடியாக நீங்கள் வந்து கேபிளாக மாற்றுறதுக்கு சம்மந்தப்பட்ட உங்கள் உயர் அதிகாரி ஏடியாக இருக்கட்டும், டிஆ இருக்கட்டும், அவங்கக்கிட்ட தகவல் சொல்லி இதை உடனடியாக அந்த ஸ்கூலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இதை கேபிளாக மாற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய மின்கம்பத்தையும் உடனடியாக மாற்றி புதிய மின்கம்பத்தை அந்த சத்துணவு பக்கத்தில் நட்டு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.